எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நித்யா. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு டாபிக் பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து டெய்லி டெய்லி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட வாழ்வியல் மாற்றங்கள்லேயுமே வந்து இது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்துதுன்னே வந்து சொல்லலாம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நன்றி உணர்வு, அதாவது கிராட்டிடியூட் வந்து எழுதுறது. ஸோ நம்ம டைம் இல்லை, இது அதுன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் சொல்லாமல் அந்த கிராட்டிடியூட் எழுதுறதுனால அவ்வளோ வந்து பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. அதாவது நம்மளோட உடல் அளவுலேயோ மனசளவுலேயோ அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து எனாரமஸ் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து பர்சனலாக வந்து இது ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது லாஸ்ட் வீக் ஒரு யதார்த்தமாக நான் வேறு ஒரு சேனலில் வந்து ஒரு வீடியோ பார்க்கும்போது அவரே வந்துட்டு 573K subscriber வச்சுருக்காரு. ஆனால் இந்த ஒரு கிராட்டிடியூடுன்ற ஒரு விஷயத்தை இப்போ தான் வந்து போஸ்டே பண்ணுறாரு. ஸோ அவர் நிறைய விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த பிரபஞ்சத்தோட வந்து எப்படி பேசுகிறது, நிறைய விசுவலைசேஷன் எப்படி பண்ணுறது, மேனிஃபெஸ்டேஷன் எப்படி பண்ணுறதுன்னெலாம் கூட சொல்லியிருக்காரு. ஆனாலும் இந்த கிராட்டிடியூடை பற்றி அவர் இப்போ தான் சொல்கிறாருன்றது எனக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஆக்சுவலி நம்மளோட சேனலில் இந்த மாயாஜாலம் அந்த புக்கை பற்றி பேசும்போது இதை பற்றி சொல்லியிருப்போம். அதுக்கு நிறைய பேருக்கு வந்து ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையான்னு தெரியல. இதுக்கப்புறமாச்சு வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட லைஃப்பில் வந்து அவ்வளோ ஒரு பெரிய வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருது அந்த கிராட்டிடியூடை எழுதுறது வந்து. அது எப்படி வந்து நம்ம சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஒரு ஹெல்ப் யாரோ ஒருத்தவங்க எப்பயோ வந்து ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. பட் நம்ம வந்து அதை வந்து ஓவராக மைண்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் அந்த ஹெல்ப் அந்த நேரத்தில் அவங்க பண்ணலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஸோ நம்மளோட லைஃப் என்னவாயிருக்கும் கொஞ்சம் அதை யோசித்து பாருங்களேன். ஸோ இது நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா நிறைய பேர் வந்து படத்தில் வந்து இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து இதிலலாம் இருக்கிறது இல்லைங்க. ஸோ என்ன படம்னு சொன்னிங்கன்னா, இந்த மெய்யழகன் ஒரு படம் வந்துச்சு இல்லைங்களா? அதாவது கார்த்தி வந்துட்டு ஒரு சைக்கிள் வச்சுருப்பாரு. அந்த சைக்கிள் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் சாமியோட தான் இருக்கும். ஸோ அது வந்து அந்த சைக்கிளை வச்சு தான் அந்த ஸ்டோரி வந்து நிறைய வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேரும் அந்த மனசளவில் வந்து எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்க. படம் வந்து நிறைய பேர் புரியலைன்னு சொன்னாங்க. பட் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த வந்து படத்தை வந்து பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ அவர் செஞ்ச நன்றி வந்து அவர் மறந்தே இருக்க மாட்டார் கார்த்தி. அதுதான் வந்து கடைசி வரைக்கும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த நன்றி உணர்வு வந்து டெய்லி டெய்லி எழுதுங்க. நம்மளோட லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வருது அது. அதே மாதிரி உடல் அளவில் கொண்டு வருதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, மாற்றங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிப்ரெஸ்டாக இருப்போம், ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம், ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூஸாக இதெல்லாம் இருக்கும். இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணது இந்த நன்றி உணர்வுன்னே வந்து சொல்லலாம். ஸோ பர்சனலி நான் வந்து ஒரு 6 to 7 மந்த்தாக இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி டெய்லி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணவங்களுக்கு வந்து நன்றி சொல்லிவிட்டு தூங்குங்க. நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. நம்ம பண்ணாதான் வந்து குழந்தைங்க பண்ணும். தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க. இந்த பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.